நீங்கள் பெரிய செல்வந்தராக வேண்டுமா? வெள்ளிக்கிழமை அன்று இந்த மந்திரத்தை ஆரம்பித்து தினமும் காலையில் சூரியன் வருவதற்கு முன்பாக எழுந்து குளித்து பிறகு காலை கடனை எல்லாம் கழித்துவிட்டு பிறகு பக்தி ஸ்ரத்தையுடன் பூஜை அறையில் அமர்ந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்ல வேண்டும். இதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. முதலில் நிதி கணபதி மூல மந்திரம். ஓம் வக்ரதுண்டாய ஹூம். இரண்டாவது லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இந்த இரண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டையும் முடிந்தால் சொல்லலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, காலையில் சூரியன் வருவதற்கு முன்பாக கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதுவும் ஆயிரத்தி எட்டு தடவை. அப்படி நீங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தால் நிச்சயம் பெரிய செல்வந்தர் ஆவீர்கள், அதாவது பணக்காரர் ஆவீர்கள். நீங்கள் செலவு செய்த பணங்கள் அனைத்தும் இரண்டு மடங்காக பெருகும். வீட்டில் தரித்திரமும் ஓடிவிடும். பக்தி சக்தியுடன் செய்யுங்கள். ஓம் லட்சுமி கணபதியே நமோ நமஹ.